நவராத்திரி கொலு எல்லாருக்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நவராத்திரி கொலு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் இப்போ வந்து வளர்ந்துட்டு வருது. பிள்ளையார் சதுர்த்திக்கு எது நம்ம எல்லா கொண்டாடணுமோ அதை விட ந- நவராத்திரி கொலு ஒம்பது நாளும் வந்து சிறப்பான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. இது முக்கியமாக வந்து பெண்கள் கொண்டாடுற இது. ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்க பெண்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு நட்பு வரணும், எல்லாரும் எல்லா பக்கத்தில் இருக்க தெரிஞ்சுக்கணும், பக்கத்தில் இருக்க குழந்தைகள் வந்து நம்ம வீட்டில் வந்து வே- விளையாடணும், அந்த மாதிரி உள்ள சிந்தனையில தான் இது வந்திருக்கு. இது மொத்தம் வந்து ஒரு செல்ஃப் டிசிப்ளின், நம்மளை வந்து ஒரு கட்டுப்படுத்தி கொடுக்கக்குள்ள நமக்கு வந்து ஒரு தைரியம் இருக்கணும், ஒரு மன அமைதி இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த மாதிரி உள்ள நோக்கத்தோடு தான் இருக்குது. இதில் இறைவன் நோக்கத்தோட இருக்குன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இது ஒரு இந்திய கலாச்சாரத்தால் உருவாக்குனது. கிறிஸ்துவர்களும் முஸ்லிம்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் கூட குருவை கொண்டாடினா வீட்டில் இருக்கிற பொம்மையெல்லாம் சேர்த்து வச்சுட்டு சாயங்காலம் அதை வச்சு யாராவது ஒரு பாட்டு பாடுவாங்க. அதுக்கப்புறம் சுண்டலோ இல்லை ஆரோக்கியமான உணவு வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. போன போன இருபது நாற்பது ஆண்டுகளுக்குள்ள குடும்பம் நிறைய இடத்துல உடஞ்சி போயிருக்கு. எல்லாம் தனித்தனி தனி கொடுத்தணும் தனி கொடுத்தணும் தனியாக இருக்கிறாங்க. அதனால அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கூட அவங்க வந்து ஒரு நட்பு இருக்க மாட்டேங்குது. நட்பு இருக்க மாட்டேங்குது. ஒரு வீட்டில் வந்து ஒரு ரெண்டு வருஷம் யாராவது இருந்தாலே பெரிய விஷயம். அதுக்குள்ளே அடுத்தடுத்த வீடு மாறுறாங்க. இது மாதிரி தெருவில் யார் யாரெல்லாம் இருக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. நம்மளோட தமிழ் கலாச்சாரம் ஒன்றுபட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம், அதாவது கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ அந்த கூட்டு குடும்பமாக வாழ்கிற இது வந்து கம்மியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்க தெருக்குள்ள இருக்கிற பக்கத்து வீடு, அங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளும் தான் நம்ம குழந்தைகளாக நம்ம நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக உருவாக்கிக்கணும். கொலு வைக்கிறோன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பொம்மைகளையும் எடுத்து வச்சு அலங்கரித்து உங்கள் உங்கள் சார்பாக நீங்கள் எப்படி அதை கொலு கொண்டாடணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி கொண்டாடுங்க. இது ஒரு வடநாட்டு கலாச்சாரம் நினைக்காதீங்க, இது ஒரு தமிழ்நாட்டு கலாச்சாரம், நல்ல கலாச்சாரம். இதை வந்து நம்ம வந்து உங்களோட குழந்தைகளுக்காகவும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட அன்பாக இருக்கிற பேர் நெய்பர்ஹுட். தமிழில் அதுக்கு வந்து முக்கியமான நல்ல ஒரு வார்த்தை வரல, இல்லை எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் அதை பதிவிடுங்க. அந்த ஒரு கலாச்சாரத்தை நம்ம திருப்பி கொண்டு வரணும். தீபாவளிக்கு கொண்டாடுறோம், பிள்ளையார் கொண்டாடுறோம். ஸோ பிள்ளையார் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டாடுற விஷயம் கிடையாது. பட் இது வீட்டுக்குள்ளே கொண்டாடுற விஷயம். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க வர வைக்கிறோம், நண்பர்களை வர வைக்கிறோம், குடும்பத்தினர் வர வைக்கிறோம். அதை ஆரோக்கியமாக கொண்டாடணும்னா அதுக்குள்ளே சில உணவுகளை கட்டுப்படுத்திட்டு சுண்டல், பல வகையான சுண்டல்கள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் வித்தியாச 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 சுண்டல் இருக்கும். அதில் லைட்டாக மாங்காய் சீவி போட்டுப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் சீவி போட்டுப்பாங்க, அதுவும் ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்துக்காக முக்கியமான ஒரு பண்டிகை. அதனால் நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுவோம். உங்கள் வீட்டில் நவராத்திரி எப்படி கொண்டாடுறாங்க, இல்லை உங்கள் அக்கம் பக்கத்தில் நவராத்திரி எப்படி கொண்டாடுறாங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பதிவிடுங்க. நம்ம எல்லாரும் அதை வாசித்து மகிழ்வோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் இந்த நவராத்திரி. ஒம்பது நாள் நிறைய பள்ளிக்கூட விடுமுறை விட்டுருப்பாங்க. ஸோ குழந்தைகள் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளை அவங்கள ஒன்றா ஒன்றா பழக விட்டு பாட்டு பாடுவாங்க, கதை சொல்லுவாங்க, சில நிகழ்ச்சிகள் வந்து நடத்துவாங்க, பரிசு கொடுப்பாங்க. இதை நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுறது நம்மளோட கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை மீட்டெடுப்போம்.
இந்த கலாச்சாரத்தை மீட்டெடுப்போம். கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற திமுகவை நம்பிட்டு அவங்க இதெல்லாம் பண்ணாமல் இருக்காதீங்க. இது மூட நம்பிக்கை கிடையாது. நம்ம ஆரோக்கியம் சம்மந்தது, நம்மளோட குழந்தைகளோட எதிர்காலம் சம்மந்தது. அதனால நவராத்திரி குழு கட்டாயம் கொண்டாடுங்க. உங்கள் அக்கம் பக்கத்தில் யார் வீட்டில் நவராத்திரி குழு வச்சிருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு கூப்பிட்டா தான் போகணும்னு இல்லை, நீங்களா அக்கம் பக்கத்தில் வந்திருக்கீங்கன்ட்டு அவங்கள்ட்ட உங்களோட பேரையோ உங்கள் குழந்தைகளோட போயிட்டு அதை குதூகலமாக கொண்டாடுங்கள். நவராத்திரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது இது முடிகிற காலகட்டத்தில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம் வரும். அதையும் எல்லாம் ஒன்றா சேர்ந்தா நம்ம கொண்டாடுறோம். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.